ஆரம்பமே அதிரடி உலக சாதனை. வெறும் 29 பந்தில் 80 ரன்கள். நொந்து போன நட்சத்திர பவுலர்கள். சரித்திரம் படைத்த நம்ம தல தோனி. அதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் விறுவிறுப்புக்கு பஞ்சமின்றி நடந்து முடிந்தது. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி அபாரமாக செயல்பட்டு சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. அதன் மகிழ்ச்சியை கொண்டாடி முடிப்பதற்குள்ளேயே இன்னும் 10 நாட்கள் இடைவெளியிலேயே கிரிக்கெட் திருவிழாவான இந்த வருட IPL season தொடங்க உள்ளது. கோடைக்காலம் முடியும் வரை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இந்த தொடர் விருந்தாக அமைய உள்ளது. குறிப்பாக சென்னை அணி மீண்டும் கோப்பையை கைப்பற்றுமா என்ற எதிர்பார்ப்புகள் பல மடங்கு அதிகரித்துள்ளது. அதிலும் இந்த IPL தொடரில் சென்னை அணி முதல் போட்டியில் மும்பை அணியைத்தான் எதிர்கொள்ளப் போகிறது. IPLஇல் எப்போதுமே csk vs மும்பை அணிகளின் போட்டி என்றால் இந்தியாவை தாண்டி ஒட்டுமொத்த உலக நாடுகளும் உற்று நோக்கும் போட்டியாக மாறிவிடும். அந்தளவுக்கு சர்வதேச போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டியில் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதே அளவுக்கான எதிர்பார்ப்பு இந்த போட்டியிலும் இருக்கும். அப்படிப்பட்ட முதல் போட்டிக்கு தயாராகும் வகையில் csk வீரர்கள் பலரும் பல கட்ட பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் அண்மையில் நம்ம தல தோனி தலைமையிலான ஒரு அணி மற்றும் ருத்ராஜ் தலைமையிலான ஒரு அணி என்று பிரித்து இரு அணிகளுக்கும் பயிற்சி ஆட்டங்கள் நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில் நம்ம தல தோனி பயங்கரமான ருத்ர தாண்டவமே ஆடியிருந்தார். வெறும் 29 பந்துகளில் பல சிக்சர்களுடன் 89 ரன்கள் குவித்திருந்தார் தோனி. மேலும் ஏற்கனவே ஒரு போட்டியிலும் இதே போல 29 பந்தில் இதே மாதிரி 89 ரன்களை குவித்திருந்தார். இப்போது மீண்டும் சொல்லி வைத்தது போல அதே 29 பந்தில் மீண்டும் 89 ரன்களை குவித்திருக்கிறார். இந்த முறை 9 சிக்சர்களுடன் இந்த 89 ரன்களை குவித்திருக்கிறார் தோனி. அதிலும் இவர் அடித்த 9 சிக்சர்களில் 2 சிக்சர்கள் என்பது மைதானத்திற்கு வெளியே சென்று விழுந்திருக்கிறது. அந்தளவுக்கு தல தோனியின் பவர் என்பது இப்போதும் பழைய பவரில்தான் இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு ஆட்டத்திற்கு பிறகு நம்ம தல தோனி இந்த சீசனில் ஓய்வை அறிவிப்பார் என்ற நம்பிக்கை பலருக்கும் இழந்திருக்கும். ஏனென்றால் இவருடைய பேட்டிங் திறமை என்பது இப்போதும் துளி அளவு கூட குறையாமல் பழைய ஃபார்மிலேயே விளையாடி வருகிறார். அது மட்டுமில்லாமல் தோனியின் இத்தகைய அதிரடி என்பது கண்டிப்பாக மும்பை அணிக்கு இப்போதே கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதிலும் ரோஹித் சர்மா தலைமை ஏற்காத மும்பை அணிதான் இப்போது csk அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. ஆகவே மும்பை அணிக்கு தற்போதைய கேப்டனான ஹார்திக் பாண்டியாவின் அவசர புத்தி என்பது csk அணியை எளிதாக வெற்றி பெற செய்துவிடும். இந்த நேரத்தில் இப்போது நம்ம தல தோனியும் பழைய ஃபார்முக்கு திரும்பியிருப்பதால் கண்டிப்பாக இந்த வருட IPLஇல் csk சந்திக்கும் முதல் போட்டியில் மும்பை அணியை csk அணி எளிதாக வீழ்த்திவிடும் என்று நம்பலாங்க.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், தல தோனியின் இத்தகைய ருத்ரதாண்டவ அதிரடியை பற்றியும் மற்றும் csk முதல் போட்டியில் மும்பை அணியை வீழ்த்திவிடுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.